நம்ம இந்திய அணி ஓடிஐ மேட்ச்ல அதிகபட்ச டாப் ஸ்கோர் அடிச்ச டாப் டென் நம்பர்ஸ் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நம்ம இந்திய அணிக்காக இந்திய பேட்ஸ்மேன்கள் அடிச்ச அதிகபட்ச ரன்கள் எவ்வளோ, அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்கோர் எவ்வளோ அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்திய அணியோட சாதனையாளர்களை பத்தின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாம்பவான்கள் எவ்வளவு ரன் அடிச்சிருக்காங்க, எத்தனை மேட்ச் விளையாண்டுருக்காங்க, எந்த வருஷம் எந்த வருஷம் வரைக்கும் அவங்க விளையாண்டுருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா டாப் டென் லிஸ்ட் நம்ம பார்க்கலாம். அதுல பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டீங்கன்னா சிக்கந்தர் தவான். ஸோ சொல்ல வேண்டியதே இல்லை, ஒரு தரமான பேட்டர், இடது கை பேட்டர் இவரு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவருடைய காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இதுல ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்னை வந்து அடிச்சிருக்காரு மனுஷன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் தவான் பண்ணியிருக்காரு. ஓப்பனரா இறங்குவாங்க. ஸோ ரோஹித் சர்மாவுக்கு பார்ட்னரா இறங்குவாரு. Left right combination Sachin Tendulkar, Sourav கங்குலிக்கு அடுத்தபடியா ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன்ல பக்காவா இருந்து சிக்கந்தர் தவான் தான். அதுலயும் ஒரு தொடையை தட்டி தூக்கும் போது ஆடியன்ஸ் ஸ்டேடியம் ஃபுல்லா அப்படியே அதிரும் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம சிக்கந்தர் தவான். ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது இடத்துல இருக்கார் நம்ம ஓடியில அதிகபட்ச ரன் அடிச்ச வீரர்கள்ல. தவானை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டா வீரேந்திர சேவாக். ஸோ சேவாக் இவர் ஒன்பதாவது இடத்துல இருக்காருன்னா உண்மையே கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா இன்னும் மேல இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் சேவாக். முதல் பாலா இருந்தாலும் சரி, அது கடைசி பாலா இருந்தாலும் சரி, அந்த பால் ஸ்டேடியத்தை விட்டு வெளியே அடிக்க முடியுமா அப்படின்னு எதிர்பார்ப்போட எதிர்பார்ப்போட அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம சேவாக் தான். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது எந்த பாலா இருந்தாலும் சரி, அது ஏக்கரா இருந்தாலும் சரி, அது ஸ்டெம்புக்கு வந்தாலும் சரி, வெளியே போனாலும் உள்ள வந்தாலும் எங்க போனாலும் அடிக்கணும், பால் அடிக்கணும், உடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே பேட்ஸ்மேன், ஒரு தரமான பேட்ஸ்மேன் அது வீரேந்தர் சேவாக் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. அதுல ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், அதிரடியான ஒரு பேட்டர். எடுத்த உடனே பால் அடிப்பாரு. நம்மளாம் பார்த்துட்டு ஒரு பால் வைக்கலாமே, ஸ்லோ பண்ணலாமே, டக்கு வைக்கலாமே நினைப்போம். அந்த வாய்ப்பே கிடையாது. அது எந்த பாலா இருந்தாலும் அது அடிதான், அடி அடி அடி, அது மட்டும் தான் அவருக்கு தெரியும். ஸோ தமிழ் ஒரு பாட்டு அடி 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 ஒரு பாட்டு வரல, அது போல அந்த பாட்டே அவருக்கு போட்டு விடலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம வீரேந்தர் சேவாக். அடுத்ததான் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாரு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவரும் வந்து பாத்தீங்கன்னா அதே காலகட்டம் சேவாக் காலகட்டத்தை சேர்ந்தவர் தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் யுவராஜ் சிங். ஒரு பேரை சொல்லும் போதே உண்மையாவே ஒரு பேரை சொன்னாலே சிக்ஸ் மட்டும் தான் ஞாபகம் வரும். ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிச்சு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண பேட்ஸ்மேன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம யுவராஜ் சிங். இடது கை பேட்ஸ்மேன் இவர். இவரோட கிரிக்கெட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணியிருக்காரு. இவரோட மொத்தம் அதிகபட்ச ரன் எவ்வளவு கேட்டா எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். ஒரு தரமான பேட்டர். இவரை வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா விட்டாலே போதும், அப்படி சாதாரணமா ஆடிட்டு போயிடும், அப்படி கிளாஸா இருக்கும் மேட்ச். ஆனா இவர் எதனா உசுப்பேத்தி விட்டு எதனா பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அதிரடி தான். அந்த அளவுக்கு அப்படியே முளைச்சிக்கிட்டு ஆடுவோம் அப்படி மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். இவர் மேட்ச்ல இருக்கிற வரைக்கும் இந்தியாவோட மிடில் ஆர்டரை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம யுவராஜ் சிங். அடுத்தது ஏழாவது இடத்துல கூடிய பிளேயர் யார் கேட்டா முகமது அசாருதீன். இவர் இந்திய அணிக்கு கேப்டனா வந்து இருந்தாரு. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. ஆரம்ப காலகட்டத்துல பேட்ஸ்மேன் ஃபீல்டரா இருந்தாரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு கடைசியா வந்து கேப்டனாவே பணியாற்றினாரு. ஸோ முன்னூத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இவரோட பேட்டிங் திறமை நான் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். ஸோ இவர் பேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பேட் வந்து கையில அப்படியே சுத்தம். கண்டிப்பா இது நீங்க கேள்விப்படும் போது அவரோட மேட்சை போய் பார்த்து ஒன்னா பார்க்க பார்த்து பாருங்களேன், கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு மெய் சிலுக்க வைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் எல்லாரும் பேட்டை வந்து ஆஃப் டிரைவ் பண்றேன், எல்லாம் மிடில் அடிக்கிறேன், அங்க அடிக்கிறேன், இங்க அடிக்கிறேன், அந்த பேட்டோட ஸ்டைலே ஒரு மாதிரி இருக்கும். அதாவது பிளே பண்றது பேட்டு கையில இருக்க மாதிரி தெரியும். ஆனா இவரோட பேட்டு அப்படியே கையில சுத்துற மாதிரி இருக்கும். ஸோ லெக்ல போற பாலை திடீர்னு ஆஃப்ல அடிச்சிடும், அப்படியே ஆஃப்ல போற பாலை திடீர்னு லெக்ல அடிச்சிடும், அப்படியே அந்த அளவுக்கு கை வந்து பேட்டு சுத்தும். பேட்டு வந்து கையில புடிச்சிட்டு இருக்காரா சுத்தி விடுறாரா தெரியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பான. அதுல முக்கியமான விஷயம் முகமது அசாருதீனோட ஃபீல்டிங். நான் சொல்லும் போது கண்டிப்பா நம்மளோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இவர் மேட்சில் பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் வந்தா கண்டிப்பா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு அசாருதீனோட கேட்ச் வந்து பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல இருங்க. பாலை பிடிச்ச அடுத்த செகண்டு சூரிய பகவான் கிட்ட போயிடும். அந்த அளவுக்கு வேகம். பாலை பிடிச்சா அடுத்த தூக்கி போட்டு போயிட்டே போயிரு, பட்டு பட்டு நடக்கும், மின்னல் மாதிரி இருக்கும் கேட்ச். அந்த அளவுக்கு ஃபீல்டிங் பண்ணக்கூடிய ஒரு தரமான ஃபீல்டர் அப்படின்னு சொல்லலாம். நம்பர் ஒன். ஏன்னு கேட்டா நம்ம இந்தியாவில நம்பர் ஒன் சொல்லலாம். உண்மையா நான் சொல்லுவேன், முகமது அசாருதீன் தான் ஃபீல்டிங்ல நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி வாய்ந்த ஒரு பேட்ஸ்மேன் தான் நம்ம முகமது அசாருதீன். அடுத்தது ஆறாவது இடத்துக்கு கூடிய ஒரு தரமான இந்திய பேட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா எம் எஸ் தோனி. நம்ம தலைங்க, நம்ம தலை தான் வந்து ஆறாவது இடத்துல இருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்துல தான் நமக்கு அவர் வேர்ல்டு கப்பை எடுத்து கொடுத்தாரு அப்படின்றத சொல்லிக்கலாம். ஸோ இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்து அடிச்சிருக்காரு. முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா நம்ம எம் எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா எப்ப பினிஷரா இறுதி கட்டமா கடைசியில தான் வருவாங்க. இவங்க அதிகப்படியா சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கடைசி டைம்ல தான் வருவாரு. ரொம்ப இக்கட்டான சூழல் தான் வரும். அந்த இக்கட்டான சூழலை வந்து இந்தியா வெற்றி பெறவும் வைக்கணும், ஒரு ஸ்கோரும் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு வர கேப்டனா வர இவங்களால உண்மையே பயங்கர டென்ஷன். இந்த டென்ஷனுக்கு மத்தியில பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காருன்னு சொன்னா உண்மையாவே பாராட்டுக்குரிய விஷயம் தான். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். இவரை பத்தி நம்ம சொல்ல பெருசா சொல்ல வேண்டியதே இல்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு தரமான பேட்ஸ்மேன், தரமான சிக்ஸ் மன்னன் சொல்லிட்டு சிக்ஸ் அடிச்சே நம்ம டீமை வெற்றி பெற வச்சு நமக்கு வேர்ல்டு கப்பை எடுத்து கொடுத்தாரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் எம் எஸ் தோனி. அடுத்தது ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய தரமான பிளேயர் யாரு கேட்டா நம்ம ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்து இந்திய அணிக்கு உலக கோப்பையை வந்து பெற்றுத்தார். இவரு விளையாண்ட காலகட்டத்துல வேர்ல்டு கப் வின் பண்ண முடியலனாலும் அவர் அதே மாதிரி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து இவர் இருந்தார், வேர்ல்டு கப் டீம்ல இவர் இருந்தாரு. இருந்தாலும் வேர்ல்டு கப் எடுக்க முடியல. ஆனா நம்ம இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்று நம்ம இந்திய ஒரு வேர்ல்டு கப் வாங்குறதுக்கு உறுதுணையா இருந்தாருன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். இந்தியாவின் சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவின் தடுப்பு சுவர் இவர். இவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. டெஸ்ட் கிரிக்கெட்லாம் இவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இவரோட கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம ராகுல் டிராவிட் சார். அதிக ரன் அடிச்சவங்க இந்தியாவுக்காக அந்த லிஸ்ட்ல நாம வந்து டாப் ஃபோருக்கு வந்துட்டோம். நாலாவது இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா, இந்தியாவின் இப்போதைய ஓடிஐ கேப்டனா இருக்கக்கூடிய ஹிட்மேன் ரோஹித் அப்படின்னு சொல்லுவாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா பெரிய சர்ச்சைக்கு சிக்கினாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா பெருசா ரன் அடிக்க முடியல, ஸ்கோர் பண்ண முடியல, இந்திய அணிக்கு இவங்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா மட்டும் இல்ல எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பிரபலம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பிரபலம் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கும் விராட் கோலிக்கும் சப்போர்ட்டா இருக்காங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களால முடியும், அவங்களால முடியாது ஒண்ணுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து பேசியிருக்காங்க. இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. அதாவது ஸ்டில் இப்போ வரைக்கும் அவர் பிளே பண்ணிட்டு தான் இருக்காரு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ் இப்போ வரைக்கும் விளையாட்டுருக்காரு. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரன்னு வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் ரோஹித் சர்மா. எந்த விதமான மாற்று கருத்துல அதிரடியா விளையாடக்கூடியவர். முதல் பால்ல இருந்து கடைசி பால் வரைக்கும் அதிரடியா விளையாடக்கூடியவர். எந்த ஆர்டர் மிடில் ஆர்டர் அந்த பேட்ஸ்மேன் இவர் ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பா இவர் வந்து முன்னுக்கு வந்து ஓப்பனிங்ல வந்து இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல சாதனைகளை வந்து பண்ணிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செய்யக்கூடியவர் தான். அதுலயும் இந்தியாவோட highest score, world highest score ஓடிஐல அடிச்சிருக்கக்கூடிய நபரும் இவர் தான். இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்ல வந்து பாரி குவிச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம ரோஹித் சர்மா ஹிட்மேன். சோ இந்தியாவுக்காக அதிக ரன் அடிச்ச வீரர்கள் லிஸ்ட்ல டாப் த்ரீ நம்ம வந்துட்டோம். அந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் யாரு கேட்டா சௌரவ் கங்குலி, கிரிக்கெட்டின் தாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு இன்னிங்ஸ் வந்து இவர் பிளே பண்ணியிருக்காரு. இவர் பதினோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு ரன் வந்து வாரி குச்சிருக்காரு மனுஷன். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், இடது கை பேட்ஸ்மேன் சொல்லலாம். சிக்ஸ் அடிக்கிறதுல மன்னன் சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ரூப்புக்கு சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் யார் கேட்டா அது நான் சௌரவ் கங்குலி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா ஒரு நிறைய சிக்ஸ் வந்து ஷார்ஜால ரூப்புக்கு மேலதான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் நம்ம சௌரவ் கங்குலி. ஸோ இந்தியாவுக்காக அதிக ரன் அடிச்ச வீரர்ல டாப் த்ரீல மூணாவது இடத்துல நம்ம பார்த்துருவோம். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதான், இந்தியா மட்டும் இல்ல வேர்ல்டு ஃபுல்லா, வேர்ல்டையும் தாண்டியும் சொல்லலாம், நட்சத்திர மண்டலத்தை கூட ஈர்த்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டார் இவர் விராட் கோலி, the king கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவுல இவர் தெரியாதவங்களுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை. உலகத்துல கிரிக்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனோ இல்லை போலரோ அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்ச நபரை சொல்லுங்கன்னு வேர்ல்டுல யாரை பார்த்து கேட்டாலும் கண்டிப்பா விராட் கோலி பேரை கண்டிப்பா சொல்லிடுவாங்க.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர், தரமான பேட்ஸ்மேன். ஒரு ஒண்ணுமே பண்ண முடியாத கிரிக்கெட் கடவுள், கடவுளுக்கு அடுத்த ஒரு கடவுள் சொன்னா அது இவரு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர் தான். எல்லாருக்குமே இவரை பிடிக்கும். ஒரு ஆக்ரோஷமா விளையாடுறதா இருக்கட்டும், இவருடைய ஆக்ரோஷமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே ஆக்ரோஷப்படுத்திடும். அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்ஸ்மேன் நம்ம விராட் கோலி. ஸோ சமீபத்துல இவர் மீதும் பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர் மீது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இவரால பல சாதனை செஞ்சிருக்காரு. அதுல இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பா ஃபார்முக்கு வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சாதனையை வந்து அவர் தொடர்வார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. ரெண்டா இருநூத்தி எண்பத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்கா. அப்படி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. ஸோ சச்சினுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் கேட்டீங்கன்னா, அதாவது பெரிய கடவுளுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு சின்ன கடவுள் யாருன்னு கேட்டா அது நம்ம விராட் கோலி தான். இதுல மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய விராட் கோலி தான் இப்போ சர்ச்சைக்குள்ளாக எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனப்படுத்துறாங்க. ஆனா இவர் தரமான பேட்டர், தரமான பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாற்று கருத்தே இல்லை. நீங்களும் கண்டிப்பா ஏத்துப்பீங்க. கிரிக்கெட் கடவுளுக்கு அடுத்த கடவுள் யாருங்கன்னா விராட் கோலி தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இவர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய கடவுளை பார்த்துடலாம். இந்தியாவுக்காக அதிக ரன் அடிச்ச கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு இருக்கும். அந்த பதிவை நான் போடும்போதே ஃபர்ஸ்ட் பேரு யார் பேரை சொல்ல போறேன், சச்சின் டெண்டுல்கர். ஸோ இந்திய உலகின் இந்திய கிரிக்கெட் உலகின் கடவுள், உலக கிரிக்கெட் உலகின் கடவுள்னே நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பேட்டர் சச்சின் டெண்டுல்கர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவருடைய கிரிக்கெட் காலகட்டமா பார்க்கப்படுது. மொத்தமா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்கா. அப்படி அதுல பதினெட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு ரன் வாரி வச்சிருக்கா அப்படிங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய விராட்டுக்கும் இவருக்கும் பாத்தீங்கன்னா எப்படியும் ஃபைவ் தௌசண்ட் ரன் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ இவர் டோட்டல் ரன்னை யாருமே அடிக்க முடியாதுன்ற விஷயம் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த டாப் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப் டென்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் வந்து கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளேயர், விராட் கோலி, ரோஹித் சர்மா. இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ வரைக்கும் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாருமே இந்தியாவுக்காக இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்ல டாப் பிப்டீன் வரைக்கும் நீங்க போனீங்கன்னா கூட யாருமே இல்லை. கிரிக்கெட் இப்போ லைவ்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் இந்த டாப் டென் லிஸ்ட் இந்தியாவுக்காக ரன் அடிச்ச லிஸ்ட் இருக்காங்க. உண்மையா பெருமையான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ சச்சின் டெண்டுல்கர் இவர் சொல்ல வேண்டியதே இல்லை. இந்தியாவுக்காக வந்து பல சாதனைகளை பண்ணியிருக்காரு. இவர் பண்ண சாதனையில ஒரு துளி தான் நாம பார்த்தோம். பல சாதனைகள் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் இவர் பேர் இருக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்ல போனாலும் இவர் சாதனைகள் இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவுக்காகவும் இந்திய கிரிக்கெட்டுக்காகவும் சாதனையாக அவங்க ரன்னை அடிச்சு நிகழ்த்தின அந்த சாதனை பற்றிய தகவலை தான் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டா போலே அவங்களுடைய சாதனையும் அவங்களுடைய அனைத்து விவரங்களையும் பத்தி உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல உங்களுக்கு பிடிச்ச நபர் யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க பிடிச்ச நபர் பேர் இருந்தா கண்டிப்பா லைக் பட்டனை பிரஸ் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான உண்மையான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க சந்தோஷப்பட முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.